ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை 11/12/2024. சூரிய உதயம் காலை 6:24, சூரிய அஸ்தமனம் மாலை 5:43. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை தசமி அதிகாலை 1:13 வரை உள்ளது. பின்பு ஏகாதசி இரவு 10:54 வரை உள்ளது. பிறகு துவாதசி. நட்சத்திரம் ரேவதி காலை 9:57 வரை உள்ளது. பின்பு அஸ்வினி நட்சத்திரம். யோகம் வரியான் மாலை 5:36 வரை உள்ளது. பிறகு பரீகம் யோகம். கரணம் கரசை அதிகாலை 1:13 வரை உள்ளது. பிறகு வணிசை கரணம் பிற்பகல் 12:03 வரை உள்ளது. பிறகு பத்திரை கரணம் இரவு 10:54 வரை உள்ளது. பிறகு பவகரணம். சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.